Hello hi friends, welcome to Dharshini kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா முட்டை சேமியா பிரியாணி ஃப்ரெண்ட்ஸ். இது என்ன பண்ண போகிறோம்னா நம்ம இடியாப்பம் செஞ்சுருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து மீந்து இருக்குது. சரி, அது காலையிலே தேங்காய் பால் வச்சு சாப்பிட்டதுனால இப்போ சாப்பிட்டாக்கா ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம முட்டை சேமியா பிரியாணி சரி காரமாக செஞ்சுக்கலான்னு அது செய்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், அதுக்கு இந்த இடியாப்பத்தை வந்து இப்படி ஒன்று ரெண்டுமா சும்மா பிச்சு போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப தூள் பண்ணணும்லாம் அவசியம் இல்லை. சும்மா இப்படி ரெண்டு ரெண்டாக இப்படி அப்படியே பிச்சு போட்டு வச்சுக்கிட்டோனாலே நம்ம இது பண்ணும்போது அப்போ வந்து நமக்கு அதுவே தூளாகி வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எண்ணெயில் போட்டு இது பண்ணி செய்யும் போது அது தூள் தூளாக உதிரி உதிரியாக சூப்பராக வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நம்ம இடியாப்பம் எவ்வளோ உதிரியாக இருக்கு பாருங்கள். உங்களுக்கு தேவைன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் உங்களுக்கு வந்து நம்ம இடியாப்பம் எப்படி செஞ்சோன்னு ஃபுல் வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இப்படி சும்மா எல்லா இடியாப்பத்தையும் இப்படி ஒன்று ரெண்டாக இப்படி பிச்சு வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்படி பிச்சு வச்சுட்டு நம்ம இப்போ செய்யும் போது அது நமக்கு கரெக்டாக வந்துடும். அதே மாதிரி தூள் தூளாக இப்படி பிச்சுக்கிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் நம்ம வந்து பேன் வச்சுட்டு இப்போ வந்து இதில் வந்து எண்ணெய் வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த எண்ணெய் காஞ்ச உடனே எண்ணெய் இன்னும் கொஞ்சம் காயட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் காஞ்சிக்கிட்டு இருக்குது. காஞ்ச உடனே வந்து வெங்காயம் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் போட்டுட்டு இப்படி லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். லைட்டாக கொஞ்சம் வதங்கினாலே போதும். ஏன்னா நம்ம சாப்பிடும் போது நல்லாயிருக்கும் வெங்காயம் ரொம்ப வதங்காமல் இருந்தாலே. இப்படி நல்லா வதங்கின உடனே இப்போ வந்து இதில் வந்து தக்காளி போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சும்மா நான் ஒரு தக்காளி அப்படியே சும்மா ரஃப்பாக வதக்கி வச்சுருக்கேன், கட் பண்ணி அதை போட்டு வதக்கிக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வதங்கிடுச்சு. இப்போ வந்து வதங்கின உடனே இதுக்கு தேவையான மசாலா நம்ம வந்து சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற மிளகாத்தூள், சாம்பார் போடுவோம் இல்லைங்களா, அந்த மிளகாத்தூள், கொஞ்சம் வந்து பிரியாணி மசாலா, கொஞ்சம் வந்து சிக்கன் மசாலா, கொஞ்சம் வந்து கரம் மசாலா, தேவையான அளவுக்கு வந்து உப்பு ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி நம்ம வந்து இடியாப்பத்தில் போட்டிருப்போம். இப்போ இந்த முட்டைக்கு இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு லைட்டாக போட்டுக்கோங்க. நிறைய போட்டுட்டிங்கன்னா அப்புறம் உப்பு கரிச்ச மாதிரி ஆகிடும். இதை போட்டு நல்லா இப்படி ஒரு ரெண்டு கிண்டு கிண்டிட்டு இப்போ வந்து நம்ம வந்து முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து முட்டை வந்து உடச்சி ஊற்றிட்டோம். இதையும் போட்டுட்டு நல்லா கிண்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இது அப்படியே இது பண்ணிக்கோங்க. பார்க்கும்போதே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா நிஜமாவே முட்டை சேமியாக்கு நம்ம கடையில் வாங்கின மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம முட்டை இடியாப்ப சேமியா. இப்படியே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி முட்டை வந்த உடனே நம்ம வந்து இப்போ வந்து நம்ம இடியாப்பம் இது பண்ணி வச்சுருக்கீங்களா பிச்சு, அதை இப்படி போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இப்படி பெருசு பெருசாக இருக்கிற மாதிரி தானே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதை போட்டு நம்ம ஒரு கிண்டு கிண்டின உடனே அதை அப்படியே தனியாக உதிரி உதிரியாக அழகாக நம்ம சேமியா மாதிரியே வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். போட்டாச்சுங்களா? இப்போ அப்படியே இப்போ கிளறி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் பாருங்கள் எவ்வளோ அழகாக சூப்பராக அப்படியே உதிரி உதிரியாக வந்துடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் நேரத்தில் நம்ம போட்டு இது இப்போ ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே கிண்டி விட்டுட்டே இருந்தோம்னா அழகாக இந்த மாதிரி உதிரி உதிரியாக வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி முட்டை இடியாப்ப சேமியா உங்கள் வீட்டில் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு எப்படி டேஸ்ட் இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி ஒரு நாளைக்கு உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள் friends. Okay, thank you, bye.